அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினத்தில் நீங்கள் இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மற்ற பௌர்ணமியை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால தான் அந்த நாளில் செய்ய வேண்டிய சில விஷயங்களை நான் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பதிவுகளாக கொடுத்துட்ருக்கிறேன். எல்லா பதிவுகளும் எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ, உங்களால் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சாலே போதுமானது. ஸோ வந்து இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பானையில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சாலே போதுமானது. ரொம்ப எளிமையான பொருள் தான், எல்லார் வீட்டிலையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அந்த பொருளை வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் தனம் தானியத்திற்கு என்றுமே பஞ்சம் வராது அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து ஜஸ்ட் இப்போ வந்து டெமோக்காக நான் ஒரு சின்ன ஸ்டீல் டப்பாவில் வந்து நான் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். யூஸ்வலாகவே நாங்கள் பெரிய ட்ரம்மில் தான் நான் அரிசியை ஸ்டோர் பண்ணி வைப்பேன். பட் அதில் வந்து நம்ம டெமோ பண்ண முடியாது அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரி சின்ன ஸ்டீல் டப்பா எடுத்துருக்கிறேன். எப்பொழுதுமே அரிசியில் நம்ம இதை மாதிரி படி, நான் வந்து ஸ்டீல் படி தான் வச்சுருக்கிறேன். அந்த படி வந்து நேராக நிற்கிற மாதிரி, அதுலேயும் அரிசி இருக்கிற மாதிரி நம்ம வைப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது இந்த அரிசி டப்பாவில், அதாவது ட்ரம்மில் என்னென்ன பொருள்கள்லாம் நான் வச்சுருப்பேன் அப்படிங்கிறத, யூஸ்வலாகவே என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம அனைவரும் உயிர் வாழ்வதற்கு தேவையானது இந்த அன்னம் தான். அதனால தான் இந்த அன்னம் என்றைக்குமே நம்ம வீட்டில் குறைவில்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் எத்தனை வகையான அரிசி நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அந்த அரிசி ட்ரம்மில் அரிசி வந்து எப்பொழுதுமே நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது சாதம் வடிக்கக்கூடிய அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது இட்லி அரிசி பானை, இல்லை நான் வந்து சிவப்பு கவுனி அரிசி தான் பயன்படுத்துகிறனாலும் அந்த ட்ரம்மும் நீங்கள் எப்பொழுதும் நிறைவாக இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். இந்த அரிசியை வச்சு தான் பல தாந்திரீக விஷயங்கள் நம்ம செய்கிறோம். அதிலும் பௌர்ணமி தினத்தன்று இந்த அரிசியை பயன்படுத்தி நம்ம ஏதாவது ஒரு வழிபாடாவது நிச்சயமாக செய்யணுங்க. ஏன்னா சந்திரனுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல். அதனால் பச்சரிசியை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் சந்திரனை வந்து குளிர்விக்கும். அதனால் அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ வந்து பச்சரிசி தான் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. புழுங்கல் அரிசி, எங்கள் வீட்டில் நாங்கள் புழுங்கல் அரிசி தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நீங்கள் புழுங்கல் அரிசி இருக்கக்கூடிய ட்ரம்மில் கூட நீங்கள் இந்த பொருளை தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட் நீங்கள் அதில் வச்சிட்டிங்கனாலே போதுமானது. அது நிரந்தரமாக அந்த ட்ரம்லேயே இருக்கலாம். இது எத்தனை நாளைக்கு ஒரு இடம் மாற்றணும் அப்படிங்கிற எந்தவித கேள்வியும் உங்களுக்கு தேவை கிடையாது. இப்போது நம்ம பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பொருள்லாம் நம்ம வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பொழுதுமே பணம் அப்படிங்கிறது அரிசி ட்ரம்மில் இருக்கணும். ஸோ வந்து இப்படியும் இருக்கலாம், அல்லது ரூபாய் நோட்டுகளால் ரூபாய் நோட்டுகளால் இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விக்கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயார். சில பேர் வந்து என்கிட்ட ஒன்று தான் இருக்குது, நான் சாமி ரூமில் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஒன்றுக்கு மேற்பட்ட அன்னபூரணி சிலை இருப்பதால் நான் வந்து இந்த சின்ன அன்னபூரணி சிலையை வந்து நான் இந்த அரிசி ட்ரம்மில் தான் எப்பொழுதுமே இருக்கும். சாதம் வடிக்கிற ட்ரம்மில் தான் நான் இதை எப்பொழுதுமே போட்டு வச்சுருப்பேன். ஸோ இது வந்து ட்ரம்மை வாஷ் பண்ணும்போது நம்ம இதை எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அரிசி போட்டு இந்த அன்னபூரணி சிலையையும் நம்ம அதை உள்ளாரே போட்டுடணும். ஸோ இதை நிச்சயமாக நீங்கள் இது வரைக்கும் நான் போடலை அப்படிங்கிறவங்க இனிமேல் இதை வந்து தயவு செஞ்சு அன்னபூரணி தாயாரோட விக்கிரகத்தை நீங்கள் அரிசி பானையில் எப்பொழுதுமே வச்சிருப்பது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததாக இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. ஒரு வசம்பு துண்டு நம்ம அரிசி பானையில் எப்பொழுதுமே இருக்கணும். ஏன்னா வசம்பு அப்படிங்கிறது தன ஆகர்ஷண பொருள். இதை வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த பொருளை வந்து இது பல மடங்கு பெருக்கி நம்மக்கிட்டேயே தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் உணவு பண்டங்களில் முதன்மையானதாக இருக்கக்கூடிய இந்த அரிசி பானையில் வசம்பு ஒரு துண்டு எப்பொழுதுமே இருக்கணும். இது கெட்டு போச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதை மாற்றிட்டு வேற ஒரு வசம்பு துண்டை அரிசி பானையில் போட்டு வைக்கலாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளையும் நம்ம அரிசி பானையில் போட்டு வைக்கணும். இதெல்லாம் இத்தனை நாட்களாக இருந்தது. இப்போ நம்ம புதுசாக என்ன வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இது அவசியம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் இந்த பொருளை வந்து அரிசி பானையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் இப்போ இப்போ பௌர்ணமி அன்று நீங்கள் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி சோழி தான். ஏன்னா இந்த மகாலட்சுமி சோழி அப்படிங்கிறது பல குணங்களை கொண்டது. இந்த சோழிலே நிறைய கலர் இருக்குது. பட் ஆனால் நம்ம இப்போ அரிசியில் வைக்கக்கூடியது இதை மாதிரி வெள்ளை நிறத்தில் அந்த எல்லோவும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு ஷேடில் சோழி இருக்கும். இந்த ஒரு சோழியை எடுத்து நீங்கள் அரிசியில் வைங்க. மறைச்சி வைக்கணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா அரிசியை நீங்கள் தான் ஆள போகிறீங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் எடுக்க போகிறாங்க. பட் ஆனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அரிசியை கழுவும் போது இதை வந்து நீங்கள் எடுத்து வடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இது சின்ன பொருள் இல்லையா, நீங்கள் படியில் எடுக்கும்போது இதுவும் சேர்ந்து போயிடும். அப்புறம் குக்கர்லேயோ இல்லை தவளையிலையோ நீங்கள் அரிசி வடிக்கும்போது இதை இதுவும் வந்து சேர்ந்து போயிடாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும்.
ஸோ இந்த ஒரு பொருளை தாங்க நீங்கள் அங்கே வைக்கணும். அப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத செல்வ வளம் அப்படிங்கிறது சேரும். ஏன்னா இந்த மகாலட்சுமி சோழி அப்படிங்க பேரே பாருங்க, மகாலட்சுமி சோழி தான். அதனால் அந்த மகாலட்சுமி சோழியை இந்த அன்னத்தில் நம்ம போட்டு வைப்பது, அதுவும் அதிலும் இதை மாதிரி ஒரு நல்ல நாளில் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னா சில பேர் அமாவாசையில் ஆரம்பிப்பாங்க, சில பேர் பௌர்ணமியில் ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து இந்த சித்ரா பௌர்ணமியில் இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அளவில்லாத செல்வ வளம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும், இன்னும் என்னெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில தடைபட்டு போயிருக்குதோ இது அத்தனையும் உங்களிடம் வருவதற்கான வாய்ப்பை இந்த சோழி வந்து பயன்படுத்தும். மற்ற நிறங்கள்ல இருக்கக்கூடிய சோழியை பயன்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. இந்த வெண்ணிற சோழியை மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். ஒரே ஒரு சோழியை நீங்க வச்சாலே போதுமானது. பட் ஆனால் இந்த இந்த வழிபாடு செய்வதற்கு நீங்கள் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் சமைச்சிருக்கவும் கூடாது, உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்கவும் கூடாது. அதை மாதிரி மாதவிடாய் காலத்துலேயோ தீட்டு காலத்துலேயோ இதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இப்போ நாங்கள் இந்த மாதம் விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த மாத பௌர்ணமியில் நீங்கள் ஒரே ஒரு சோழியை வந்து இந்த மாதிரி அரிசி பானையில் போட்டு வைக்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்கிறீங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது, இதெல்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னுலாம் கேட்குறீங்க. நம்பகமான சோர்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, ரிலையபிள் சோர்ஸ்லேருந்து தான் நம்மளுக்கு இந்த தகவல்கள்லாம் கிடைக்குது. அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதனால உங்களுக்கு பண நஷ்டமோ அல்லது நேர விரயமோ எதுவுமே உங்களுக்கு ஏற்பட போவது கிடையாது. மாறாக உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்பட போகுது. அதை முதல்ல சொல்லுங்க, நீங்கள் எங்கேருந்து இது கிடைக்குதுன்னா, அதை வந்து நான் வந்து எப்படி வந்து ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் எனக்கு இதுலேருந்து கிடைக்குதுன்னுலாம் நான் ஓப்பனாக சொல்ல முடியும். அதை வந்து நிச்சயமாக என்னால் வெளிப்படையாக எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு இப்போ பார்க்குறவங்க உங்களுக்கு மனசில் சரி நம்ம இதை வச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். யாரும் உங்களை வந்து கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் இதை செஞ்சாதான் ஆச்சு அப்படின்னு யாரும் உங்களை வற்புறுத்தலை. பிடிச்சவங்க செஞ்சு பாருங்க. இல்லை அப்படின்னா வேணால் நீங்கள் இந்த பொருள் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னா நீங்கள் இந்த பொருளை மட்டும் நீங்கள் அரிசி பானையில் போட்டு வைங்க. அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. இது செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லது, அவ்வளோதான். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.